இங்கே பாருங்கள், இன்றைக்கி நம்ம alagar koil dosai எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். alagar koil தோசைக்கு கருப்பு உளுந்தான் வேணும். உடச்ச உளுந்தாக இருந்தாலும் சரி, முழு உளுந்தாக இருந்தாலும் சரி எடுத்துக்கோங்க. பச்சரிசி எடுத்துக்கணும். அப்புறம் அதில் கலக்கிறதுக்கு மிளகு, சீரகம், கொஞ்சம் சுக்கு, அவ்வளோதாங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கணும் லைட்டாக. ரொம்ப உப்பு வேணாம், முக்கால் உப்பு போடுங்க. அதாவது இப்போது நான் ரேஷியோ சொல்கிறேன் பாருங்கள். இப்போது ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திங்கன்னா அதுக்கு வந்து அரை டம்ளர் உளுந்து எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அரை டம்ளருக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக உளுந்து எடுத்துக்கோங்க, போதும், சரியாக வரும். இதை நல்லா dosa பக்குவத்தில் அரைச்சிக்கோங்க. சில பேர் பச்சரிசி தனியாக அரைச்சிக்குவாங்க, இதையும் இந்த உளுந்தும் தனியாக அரைச்சிக்கிட்டு ரெண்டுத்தையும் சேர்ப்பாங்க. நம்ம ரெண்டுத்தையுமே ஒன்றா அரைப்போம். அரைச்சிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் மிளகு சீரகத்தை நுணுக்கி அதில் கலப்போம், உப்பை போடுவோம். alagar koil தோசையை சுடுவோம். இது தோசைக்கல்லில் சுடக்கூடாதுங்க, எண்ணெயில் எடுக்கணும். அப்போ மாதிரி நிறைய பேர் தோசைக்கல்லில் போடுவாங்க. alagar koil dosa நல்லா நெய்யில் ஊற்றி எடுப்பாங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். alagar koil எப்போவுமே இருக்கும் madurai யில். அதே மாதிரி madurai யில் கூடலூர் பெருமாள் கோயில் இருக்குல்ல, 108 திவ்ய தேசத்தில் ஒன்று, அங்கேயும் இருக்கும். சனிக்கிழமை கண்டிப்பாக வச்சுருப்பாங்க, மற்ற நாள் என்னன்னு தெரியாது. ரொம்ப அருமையாக ருசியாக இருக்கும். வாங்க அரைச்சிட்டு சுடுவோம். இவாங்க மிக்சியில் ஒன்றா போட்டாச்சு பெரிய ஜாரில். நல்லா நைஸாக ஆனதுக்கப்புறம் நம்ம dosa பக்கத்தில் தான் எடுக்கணும். இட்லி பக்கத்தில் எடுத்தாலும் ஓகே தான். நான் அரைச்சிட்டு நம்ம என்ன பண்ணலாம், கடைசியில் ஒரு சுற்று மிளகு சீரகம் சுக்கையும் ஒரு சுற்று போட்டு எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இதுக்கப்புறம் நம்ம மிளகு சீரகத்தில் போட்டுக்கலாம். போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துடலாம். அவ்வளோதான். பார்க்கும்போதே dosa தெரியுதுங்களா? நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், பிளாக்கு. இதில் மிளகு சீரகம் தாங்க ஹைலைட்டு. சுக்கு கண்டிப்பாக போடணுங்க. எண்ணெய் இது போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு, ரொம்ப நைஸாலாம் வேணாம், ஒரு சுற்று சுற்றினா போதும், ஒன்றும் பாதியமாக உடச்சா போதும். இப்போது எடுத்துகிட்டு நம்ம எண்ணெயில் பொரித்து எடுப்போம். Dosa மாவு அரைச்சி dosa பக்கத்தில் வச்சாச்சு. இங்கே பாருங்க, இந்த பக்குவத்தில் வச்சாச்சு. உப்பையும் போட்டாச்சு. இப்போ நமக்கு எண்ணெயும் காஞ்சிக்கிட்டு இருக்குது. எண்ணெய் காயட்டும். நல்லா காஞ்சிட்டு நம்ம சிம்மில் வச்சிடணும். ஏன்னா இதில் dosa எப்படி சுடுறதுன்னா, அப்படியே நம்ம அப்பம் மாதிரிலாம் ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி ரவுண்டாக ஒரு சின்ன தட்டை எடுத்துகிட்டு அதில் ஃபுல்லாக எண்ணெய், நல்லா எண்ணெய் தடவணும். எண்ணெய் தடவிட்டு நம்ம இதில் அந்த மாவை ஊற்றிட்டு நம்ம இப்படி உள்ளே விட்டுறணும். ஏன்னா இந்த ரவுண்டாக தான் இருக்கும், பெருசாக இருக்கும். நீங்கள் alagar koil dosa பார்த்தவங்களுக்கு தெரியும். அதனால் நம்ம கரண்டியில் பெரிய கரண்டி, அவங்க வந்து கோயிலில் என்ன பண்ணுவாங்க, வடை சட்டியை பெரிய தட்டையாக வச்சுருப்பாங்க. பள்ளம் கம்மியாக இருக்கும், வந்து அகலம் ஜாஸ்தியாக இருக்கும். அவங்க அந்த மாதிரி கரண்டியே வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய கரண்டி அதில் ஊற்றி ஊற்றி அப்படியே எண்ணெயில் போட்டாங்கன்னா அது அப்படியே பிரிஞ்சு வந்துடும் நல்லா காஞ்சதுக்கப்புறம். அந்த மாதிரி பண்ணி எடுப்பாங்க, நெய்யிலே எடுப்பாங்க. இப்போ ஸ்ரீரங்கம்னா எப்படி அக்கார வடிசல்னா, அழகர் கோயில்னா alagar koil dosa தாங்க. சரி, இப்போ தடவி இதில் போட்டு எடுப்போம் நம்ம. இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் இதில் இந்த தோசையை அதில் இப்படி போடுறேன். நல்லா எண்ணெய் நிறைய இருக்கிறதுனால அப்படி போடுறேன். இப்படி இருக்கணும். இருந்துட்டு நம்ம இந்த மாதிரி இடுக்கி இருந்தால் இடுக்கியே வச்சுட்டு வைங்க. இல்லை மாவெல்லாம் வேகணும்ல. பச்சரிசி கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நைஸாக அரைக்காதீங்க. ஒரு dosa ரெடி. ஊற்றுவோம் பாருங்க. ஊற்றிட்டு நம்ம இப்படி கொஞ்சம் ஸ்ப்ரெட்டு பண்ணி விடுவோம். கொஞ்சம் அப்படியே திருப்பி போடணும். பெருசாக ஒன்று காட்டணுன்றதுக்காண்டி தான் இப்படி காட்டினேன். அதை அடுத்து நீங்கள் பெரிய ஒரு தட்டையான கரண்டியில் வச்சு கூட நீங்கள் இப்படி ஊற்றலாம். நல்லா புஷ்ஷுன்னு பஃப்னு வருது பாருங்க. கொஞ்சம் நல்லா அப்படி அமுக்கி விட்டுடலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. ரெண்டாவதும் எடுத்தாச்சு. அடுத்து மூணாவது. இப்போ alagar koil dosa ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். alagar koil நெய்வேத்தியம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.